வணக்கம், நான் உங்கள் நிசாந்தன் சார். நாங்கள் இன்றைக்கு பார்க்க இருக்க வினாத்தாள் 2022ஆம் ஆண்டு நடைபெற்ற க.பொ.த சாதாரண தர பரீட்சையின் பகுதி 2இல் முதலாவது வினாவாக வந்த சதவீதம் தொடர்பான வினாவை தெளிவாகவும் விளக்கமாகவும் பார்க்க போகிறோம். இதில் ஒரு சின்ன அடிப்படை விளக்கம், கூட்டு வட்டி பங்குச்சந்தை தொடர்பான ஒரு சின்ன அடிப்படை விளக்கத்தோடு இந்த வினா போக இருக்குது. உங்களுக்கு அந்த விளக்கம் தேவையில்லைண்டா இன்னும் ஒரு 5 நிமிடத்தை ஸ்கிப் பண்ணினீங்களேண்டா அதுக்கு பிறகு வினாக்களை கதைச்சிருப்பேன், அப்படி கேள்வி அந்த விடைகள் என்ன அப்படின்றத கதைச்சிருப்பேன். அந்த அடிப்படை விளக்கமும் உங்களுக்கு பிரயோசனமாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ வந்து எனது Zoom மூலமான கணித வகுப்பு இந்த ரெக்கார்டிங். நீங்களோ இல்லை உங்களோட தம்பி தங்கைகளோ Zoom மூலமான கணித வகுப்புகளில் இணைந்து கொள்கிறேன்டா தாராளமாக இணைந்து கொள்ளலாம். ஒவ்வொரு பாடப்பிறப்பும் தெளிவாகவும் விளக்கமாகவும் கற்பிக்கப்படும். தொடர்ச்சியாக Zoom மூலமாக தரம் 10, 11க்கான வகுப்புகள் இடம்பெற்று கொண்டிருக்கு. அந்த அடிப்படையில் நீங்களோ இல்லை உங்களோட தம்பி தங்கைகளோ இணைந்து கொள்ளலாம். மிக பயனுள்ள வகுப்புகளாக இருக்கும். ஒவ்வொரு பாடப்பிறப்பும் உங்களோட கலந்துரையாடப்பட்டு தான். இப்போ நான் சும்மா பேப்பர் கிளாஸ் கதைக்கிறதுக்கும் சிலபஸ் கிளாஸ் கதைக்கிறதுக்கும் ரொம்ப வித்தியாசம் இருக்குது. சிலபஸ் கிளாஸ் வந்து பிரியோசனமாக இருக்கும். உங்கள்கிட்டேருந்து ஒவ்வொரு வினாக்களையும் நான் கேட்பேன். அந்த வினாக்களுக்கு நீங்கள் தர்ற விடையை கொண்டு அடுத்தடுத்த கட்டத்துக்கு இந்த வினாப்பை கொண்டு போகிறேன். ஸோ அந்த அடிப்படையில் அது சுவாரஸ்யமாகவும் இருக்கும், பிரியோசனமாகவும் இருக்கும். தேடி கற்கின்ற மாணவர்களாக இருக்கிறது உங்களுக்கு அதுவும் ஒரு நல்ல வழியான கற்றலாக இருக்கும். அதன் மூலம் எனக்கு ஒரு வருமானம் கிடைக்கும், அதுவும் உண்மைதான். அதே நேரம் உங்களுக்கு தெளிவான ஒரு புரிதலோட கணித பாடத்தை கற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பும் இருக்கும். சரி, வாங்கோ கேள்விக்குள்ளே போவோம். வினா இலக்கம் 1, சதவீதம் தொடர்பான கேள்வி பார்க்க போகிறோம். வங்கி ஏ நிலையான வைப்புக்காக 10% ஆண்டு கூட்டு வட்டி வீதத்தை கொடுக்கின்றது. வட்டி ஆண்டுதோறும் வைப்பு பணத்துடன் கூட்டப்படுகின்றது. ஒவ்வொரு விதம் இருக்கு. இப்போ ஆண்டுக்கு ஒருக்கா கணக்கை வந்து வட்டியை வந்து கணக்கோட சேர்த்துக்கொள்ளும். ஆனால் நான் அறிஞ்ச வரைக்கும் பேங்க் வழியை பார்த்தீங்கன்னா மாதந்தோறுமே நிதி நிறுவனம் அந்த மாதந்தோறுமே வட்டி வந்து எங்கிட்ட கணக்கோட சேருது. அப்படி கணக்கோட சேர்றது எங்களுக்கு, அதாவது ஒரு பயனாளியாக நான் ஒரு பேங்கில் வந்து காசை முதலிடுற ஒரு ஆளாக இருந்தேன்னா அது எனக்கு அனுகூலமானது, எனக்கு லாபமாக இருக்கும். ஆனால் இந்த கணக்குகளை பொறுத்த வரைக்கும் ஒன்றில் ஆண்டுதோறும் கணக்கு வந்து காசு வட்டி வந்து எங்களோட கணக்கோட சேர்றது மாதிரி இருக்கும். இல்லையண்டா 6 மாதத்துக்கு ஒருக்கா கணக்கு சேர்ற மாதிரி இருக்குது. அது புத்தகத்துலேயும் ஒரு கேள்வி இருக்குது. 6 மாதத்துக்கு ஒரு முறை வட்டி கணிக்கப்பட்டு அந்த வட்டியானது வைப்பு பணத்துடன் சேர்க்கப்படுகின்றது அப்படின்ற புத்தகத்திலேயும் ஒரு கேள்வி இருக்குது. அந்த மாதிரி ஒரு கேள்வி இந்த பேட்டர்ன் தான். ஆனால் தெளிவாக சொல்லியிருக்கு, ஆண்டுதோறும் வைப்பு பணத்துடன் சேர்க்கப்படுகிறது. அது என்ன கூட்டு வட்டி? சாதாரண வட்டிக்கும் கூட்டு வட்டிக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு சொன்னால், சாதாரண வட்டி என்றது நாங்கள் எப்போவுமே இப்போ நாங்கள் ஒரு உள்ளூர் கடன் அப்படின்னு சொல்லுவோம், ஊர் வழியே கடன் வாங்குவோமே, அங்கே வந்து கூட்டு வட்டி பெருசாக கணக்கு பார்க்குறீங்கள. இப்போ நாங்கள் 50,000 ரூபா கடன் வாங்கியிருக்கோம்டா, நாங்கள் அந்த கடனுக்காக ஒரு வட்டி கொஞ்சம் மேலதிகமாக செலுத்துறதுக்கு பேர் வட்டி. அப்படி வட்டி ஒன்று கட்டுவோம். அந்த வட்டி இங்கே உள்ளூர் வழி என்று சொன்னால் மாத பெர்சன்டேஜில் இருக்கும், மாத சதவீதம். ஒரு மாதத்துக்கு எத்தனை சதவீதம்ன்ற மாதிரி இருக்கும். உதாரணத்துக்கு 3% வட்டி அப்படின்னா 50,000-இன் 3%.
50,000-த்தின் 3%. ஸோ சுருக்கினோம்டா ஒரு மாதத்துக்கு நாங்கள் 1500 ரூபா வட்டி செலுத்த வேணும் அப்படின்னு கணக்கில் வரும். ஒவ்வொரு மாதம் நீங்கள் 1500 ரூபா செலுத்தணும். சரி, சத்தியமாக 2-3 மாதமாக நீங்கள் கட்டலை அப்படின்னு வச்சாலும் நீங்கள் 1500 ரூபா வந்து 3 மடங்கு தான் செலுத்துவீங்க. அதில் எந்த மாற்றம் இருக்கு? ஏன்னா இது வந்து சாதாரணமான உள்ளூர் வட்டி, எளிய வட்டி அப்படின்னு சொல்லுவோம். எப்போவுமே கடன் பெற்ற பணத்தின் சதவீதமாக இருக்கும் எளிய வட்டி. எப்போவுமே கடன் பெற்ற பணத்தின் சதவீதமாக இருக்கும். கூட்டு வட்டி என்றா என்னென்றா, நாங்கள் பேங்கில் பெரிய நிதி நிறுவனங்களில் அறவிடப்படுகின்ற வட்டி இல்லை வழங்கப்படுகின்ற வட்டியை தான் நாங்கள் கூட்டு வட்டின்னு சொல்லுவோம். அது எப்படிப்பட்டதாக இருக்குமெண்டா, நாங்கள் வைப்பிலிடுறோம். இதே வந்து 50,000 ரூபாவை ஒரு வங்கியில் வைப்பிலிடுறோம். இப்போ வங்கி அன்றைக்கு அங்கே கதைக்கப்படுவது ஆண்டு வட்டி வீதமாக இருக்கும். மாத வட்டி வீதம் உள்ளூர் வழியை கதைக்கிறதா இருக்கும். பேங்கை பொறுத்த வரைக்கும் அந்த வட்டியாக சொல்லப்படுற வட்டி வீதம் நார்மலாகவே சொல்லிடுவாங்க, 15% வட்டி அறவிடப்படுது, இல்லை 10% வட்டி வழங்கப்படும் அப்படின்னு நார்மலாகவே சொல்லிடுவாங்க. இந்த வட்டி வருட வட்டின்னு சொல்லியிருக்க மாட்டான், மாத வட்டின்னு சொல்லியிருக்க மாட்டான். ஒன்றும் சொல்லி இல்லைன்னா அது வருட வட்டி. குறிப்பிட்டு 3% மாத வட்டின்னு சொன்னால் தான் மாத வட்டி. ஒன்றுமே சொல்லலைன்னா அது வருட வட்டி. அப்போ 10% வட்டி அறவிடப்படுதுன்னா நாங்கள் முதல் 10% பார்ப்போம். எது? 50,000-த்தின் 10%. 50,000-த்தின் 10% வருஷத்துக்கு 5000 ரூபா வட்டி. சரி, இப்போ அடுத்த வருஷத்துக்கு எவ்வளோ வட்டி என்றா, இந்த வருஷத்துக்கு 5000 ரூபாவா இருக்கும். அடுத்த வருஷமும் 10% தான், 55,000-த்தின். வெரி குட். அதாவது நாங்கள் கடனாக பெற்ற, சாரி, வைப்பிலிடுறோம் என்று வச்சுக்கொள்வோமா, வைப்பிலிட்ட தொகையில் நான் எனக்கு இந்த வருட முடிவில் முதலாம் வருட முடிவில் கிடைக்கிற வட்டி என்ற கணக்கில் சேர்த்துடுவாங்க. ஸோ கணக்கில் சேர்த்தா எனக்கு 55,000 ரூபா என்ற காசாக இருக்கும். முதலாம் வருடம் முடிஞ்சு என் அக்கௌண்ட்டில் இருக்கிற பணம் 55,000 இருக்கும். ரெண்டாம் வருஷத்துக்கு வட்டி கணக்கேற்க 55,000-த்தின் 10%. 10% மாற்றம் இல்லைடா. முன்னுக்கு போடுற தொகை இந்த முறை கடன் பெற்ற பணத்தின் இல்லை, இந்த முறை இந்த வருட ஆரம்பத்தில் இருக்கிற பணத்தின் 10% வட்டியாக வரும். எப்போவுமே கணக்கில் வந்து எங்களோட வட்டி வந்து வருஷத்துக்கு ஒருக்கா எட்டாகலாம், சில நேரம் 6 மாதத்துக்கு ஒருக்கா எட்டாகலாம். ஒவ்வொரு விதமான கணக்கு இருக்குது. அப்போ இந்த முறை எவ்வளோ வட்டி என்றால் 5,500 ரூபா வட்டி கிடைக்கும். சரி, இந்த முறை 500 ரூபா கூட கிடைச்சிக்கிட்டா அடுத்த முறை 500 ரூபாவை கூட கிடைக்கும்னா இல்லை, அதை விட கூட கிடைக்கும். இந்த முறை 5,500 ரூபாண்டா இப்போ இதுவும் என்ற கணக்கில் வைப்பிலிடப்பட்டுடும். ஸோ வைப்பிலிடப்பட்டால் எவ்வளவு வரப்போகுது? 60,500 இருக்கும். ஸோ மூன்றாம் வருடத்துக்கு வட்டி பார்த்தோம்னா 60,500-இன் 10%. 60,500-இன் 10% என்று பார்த்தா 6050 ரூபா. ஒரு 500 ரூபா தான் நாங்கள் எதிர்பார்த்து நாங்கள், ஆனால் திரும்ப ஒரு 50 ரூபா கூட கிடைக்கும். அப்படியே வட்டி கொஞ்சம் கொஞ்சமாக கூடிக்கொண்டு போகும். இதைத்தான் நாங்கள் கூட்டு வட்டி அப்படின்னு சொல்ல போகிறோம். இதைத்தான் நாங்கள் என்னென்னு சொல்ல போகிறோம்? கூட்டு வட்டி. எங்களோட கணக்கில் எங்களோட வட்டி சேர்ந்து கொண்டே வரும். எங்களோட கணக்குக்குள்ளே எங்களோட வட்டி சேர்ந்து கொண்டே வரும். இதைத்தான் கூட்டு வட்டின்னு சொல்லுவோம். நிதி கம்பெனி பியின் ஒரு பங்கை ரூபாய் 40 வீதம் வாங்கலாம். ஒரு பங்குக்காக ரூபாய் 2.50 வீதம் ஆண்டு பங்கு லாபமாக கொடுக்கப்படுகின்றது. அது என்ன கம்பெனி அப்படின்னு சொன்னால், ஒரு நிறுவனத்தை நடத்துறதுக்கு அந்த நிறுவனத்துக்கு காசு வேணும். அந்த காசை பெற்றுக்கொள்றதுக்காக அந்த முழுமையாக அந்த தேவையான முதல் அவ்வளவுத்தையும் பங்குகள் என்று சொல்லி பிரித்து விற்பனைக்கு விட்டுருக்கும். ஸோ அதை வாங்கலாம். அந்த வாங்குறவருக்கும் அவரும் ஒரு பங்குதாரர். அந்த பங்குதாரருக்கு வர்ற லாபத்தில் ஒரு லாபத்தை கொடுக்கணும். அப்படி கொடுக்குற லாபத்தை பங்கு லாபம் அப்படின்னு சொல்லுவோம். சரிதானே? இப்போ இந்த கம்பெனியில் ஒரு பங்கு இப்போதைக்கு நீங்கள் கொஞ்சம் அதுக்கு டிமாண்ட் கூடினா அதுக்கான விலை கூடும், டிமாண்ட் குறைஞ்சா அதுக்கான விலை குறையும். ஸோ அது வந்து சந்தை பெறுமதி. சந்தையை பொறுத்த வரைக்கும் மார்க்கெட் ப்ரைஸ். இப்போ நாங்கள் ஒரு பொருளை வாங்கணுமெண்டா அந்த என்ன விலைக்கு விற்கிதோ அந்த விலைக்கு தான் அந்த பொருளை வாங்கிலும். அதை சொல்கிறது மார்க்கெட் ப்ரைஸ். என்ன பிள்ளைகள்? சந்தை பெறுமதி. சந்தை பெறுமதிக்கு நாங்கள் பொருளை வாங்கலாம், விற்கலாம். அந்தபடியில் இந்த இடத்துல இந்த நிதி நிறுவனத்தில் நாங்கள் ஒரு பங்கை வாங்குறதுண்டா ஒரு பங்கு 40 ரூபா வீதம் விற்பனையாகுது. அந்த பங்குக்காக 2 ரூபா 50 சதம் பங்கு லாபம் வழங்கப்படுகின்றது. 40 ரூபா வாங்கி முதலிட்டா வருஷ கடைசியில் 2 ரூபா 50 சதம் லாபமாக கிடைக்கும். சரி, இப்போ என்ன நடக்க போகுதுன்னா, மோகன் தன்னிட்ட இருக்கிற காசை வந்து பகிர்ந்து கொடுக்க போகிறார். என்ன நடக்குது அப்படின்றத கேள்விக்குள்ளே போய் பார்ப்போம். வங்கி ஏ நிலையான வைப்புக்காக 10% கூட்டு வட்டி விகிதத்தை கொடுக்கின்றது. வட்டி ஆண்டுதோறும் வைப்பு பணத்துடன் கூட்டப்படுகின்றது. அதையும் தெளிவாக சொல்லியிருக்கு. நிதி கம்பெனி பியின் ஒரு பங்கை ரூபாய் 40 வீதம் வாங்கலாம். ஒரு பங்குக்காக ரூபாய் 2.50 வீதம், அதாவது 2 ரூபா 50 சதம் வீதம் ஆண்டு பங்கு லாபம் கொடுக்கப்படுகின்றது. ரெண்டு விதமான கூற்று சொல்லியிருக்கு. மோகன் ரூபா 200,000, அதாவது நாங்கள் நார்மலான தமிழில் சொன்னால் 2 லட்சம். மோகன் ரூபா 200,000 பணத்தை வங்கி ஏயில் மேற்குறித்தவாறு 2 ஆண்டுகளுக்கு வைப்பு செய்கின்றான். மோகன் வாரான் 200,000 பணத்தையும் வைப்பு செய்கிறான். எத்தனை வருடத்துக்குண்டா 2 ஆண்டுகளுக்கு வைப்பு செய்கிறான். 2 ஆண்டுகளின் இறுதியில் அவர் வட்டியையும் வைப்பு பணத்தையும் திரும்ப பெறுகின்றார். 2 ஆண்டுக்கு பிறகு அந்த வங்கியிலிருந்து அவ்வளவு காசையும் விட்ரோ பண்ணி எடுக்கிறார். ஒரு பெரிய தொகை வரும் வைப்புலிட்டது, ப்ளஸ் அதுக்கான வட்டி பெற்றுக்கொண்டு.
பணத்தையும் திரும்ப பெறுகின்றார். கமல் ரூபாய் 2 லட்சம் பணத்தை முதலீடு செய்து கம்பெனி பியின் பங்குகளை வாங்குகின்றார். இதே மாதிரி அதே சந்தர்ப்பத்தில் கம்பெனிக்கு போகிறார் கமல். கமல் என்றவர் என்ன செய்கிறாருண்டா, அங்கே ரூபாய் 2 லட்சத்தை முதலீடு செய்கிறார். முதலீடு செய்து அவரும் 200,000 ரூபா பணம் தான், ரூபாய் 2 லட்சத்தை முதலீடு செய்து பங்குகளை வாங்குகிறார். அங்கே என்ன செய்கிறார்னா பங்குகளை வாங்குகிறார், பியின் பங்குகளை வாங்குகின்றார். அவர் முதலாம் ஆண்டின் இறுதியிலும் இரண்டாம் ஆண்டின் இறுதியிலும் பங்கு லாபத்தை பெற்றபின், பொதுவாக பங்கு லாபம் அப்படின்றது ஆண்டுக்கு ஒரு முறை கடைசியில் மொத்தமாக வருடம் ஃபுல்லாக உழைத்து பெற்ற அந்த மொத்த லாபத்தை எல்லா பங்குதாரருக்கும் கூட குறைய வேண்டியில்லை. இத்தனை பங்கு இது வரைக்கும் கம்பெனியால் விற்பனையாக இருக்கோ அதில் ஓனர் கூட ஒரு பங்குதாரர் தான், பங்குகளை கொள்வனவு செய்தான் இருப்பார். ஓனர்ன்றது நாங்கள் சொல்கிறது அந்த என்ன சொல்கிறது பொறுப்பில் இருக்கிறார்கள், அவையில் கூட ஒரு பங்குதாரர் தான். அந்த அடிப்படையில் எல்லா பங்குகளுக்கும் சரிசமனாக பிரித்து பங்கு லாபம் பகிரப்படும். ஆனால் எல்லா சந்தர்ப்பத்திலையும் முழுமையான 2 வருடமுமே 2 ரூபா 50 பங்கு லாபமாக வரும்ன்றது உறுதி இல்லை. ஆனால் இந்த கணக்கின்படி 2 வருடமுமே 2 ரூபா 50 பங்கு லாபமாக வழங்கப்பட்டிருக்கு. முதலாம் ஆண்டின் இறுதியிலும் இரண்டாம் ஆண்டின் இறுதியிலும் பங்கு லாப வருமானத்தை பெற்ற பின் எல்லா பங்குகளையும் ரூபாய் 45 வீதம் விற்கிறார். ஒரு பங்கை வாங்கினது 40 ரூபாய் இருக்கைக்கு ஒரு பங்கை வாங்குகிறார். ஆனால் இவர் விற்கும் போது 2 வருஷத்தின் இறுதியில் இவரும் விற்கிறார். 45 ரூபா பெறுமதி அந்த பங்கு போகும்போது அந்த பங்குகளை அவர் விற்கிறார். 45 ரூபா பெறுமதிக்கு அந்த பங்குகளை விற்பனை செய்கின்றார். இரு ஆண்டுகளுக்குமான ஆண்டு பங்கு லாப வருமானங்களையும் பங்குகளை விற்பதன் மூலமும் பெற்ற பணத்தையும் கூட்டும் போது கமலிடம் உள்ள பணம் மோகனிடம் உள்ள பணத்திலும் பார்க்க ரூபாய் 8,000 கூடுதலானது என்பதை காரணங்களுடன் காட்டும். ரொம்ப இலகுவான கேள்வி. என்ன இவ்வளவு விடயமும் எங்களோட மைண்டுக்குள்ளே ஏறணும், இல்லையண்டா நோட் பண்ணணும். எங்களோட ஒரு சின்னனா ஒரு கற்பனை வர்றது அந்த விஷயங்களை அப்படியே நோட் பண்ணி எடுத்திருக்கேன். அப்போ தான் நம்ம கேள்விக்குள்ளே போகலாம். மோகன் செய்தது என்னென்னா, கூட்டு வட்டி வழங்குகிற ஒரு கம்பெனிக்கு ஒரு வங்கிக்கு வந்து 10% கூட்டு வட்டியில் வைப்பிலிட்டிருக்கிறார். சரி, இப்போ மோகனுக்கு 2 வருட முடிவில் இவ்வளோ இருக்கும் அப்படின்றத காணுவோம். இப்போ மோகனுக்கு இப்போ கொண்டு போய் மோகன் முதலிட்டிருக்கார். ஸோ மோகனை பொறுத்த வரைக்கும் இப்போ மோகன் கணக்கில் 2 லட்சம் ரூபா காசு அந்த நிறுவனத்தில் வைப்பிலிடப்பட்டிருக்கு. ஸோ முதலாம் ஆண்டு வட்டி மோகனுக்கு கிடைக்கும் முதலாம் ஆண்டு வட்டி முதலாம் ஆண்டு வட்டி எவ்வளோண்டா 2 லட்சத்தின், அதாவது இந்த வைப்பிலிட்ட தொகை இருக்குது தானே, இந்த வைப்பிலிட்ட தொகை இந்த 10% முதலாம் ஆண்டு வட்டியாக கிடைக்கும். தனித்தனியாக காணலாம், கொஞ்சம் வேகமாகவும் காணலாம். 2 லட்சத்தின் 10%, 2 லட்சத்தின் 10% எவ்வளோடா? 20,000 ரூபா இவருக்கு முதலாம் ஆண்டுக்கு வட்டியாக கிடைக்கும். ஸோ இந்த வட்டியும் இவற்றை கணக்கில் வந்து சேரும். இந்த பக்கம் நான் இப்படி கூட்டி கொண்டிருக்கேன், கடைசியாக என்ன செய்வேன்ன்றதை பாருங்க. இவற்றை கணக்கில் வந்து இவற்றை இந்த வட்டியும் சேரும். இந்த வட்டியும் சேர்ந்தால் இப்போ இவற்றை கணக்கில் முதலாம் வருட முடிவில் இவற்றை கணக்கில் 2,20,000 ரூபா இருக்கும். ஸோ அடுத்த வருடத்துக்கு ரெண்டாம் வருடத்துக்கு வட்டி கணிக்கப்படும் போது கூட்டு வட்டி ரெண்டாம் ஆண்டு வட்டி இந்த முறையும் அதே 10% தான். சில நேரம் வட்டி வீதம் மாறுற கணக்குகளும் இருக்கும். ஆனால் இந்த வருடமும் அதே 10% தான். ஆனால் 220,000க்கு கிடைக்க போகுது. 220,000த்தின் 10% எவ்வளோடா? 220,000த்தின் 10% இந்த முறை 22,000 ரூபா வட்டியாக கிடைக்கும். ஸோ மோகன்ற கணக்கில் இறுதியில் இருக்கிற மொத்த பணம் எவ்வளவா இருக்குமெண்டா இதை கூட்டினா வேற மீனி. நான் அந்த சைடில் அதை கூட்டி கொண்டு வந்ததுக்கான காரணம் அவ்வளோ இதுதானடா. அப்போ மோகன்ற கணக்கில் இறுதியாக இருக்கிற மொத்த பணம் எவ்வளவு? மொத்த பணம் 2,42,000 ரூபா காசு மோகன்ற கணக்கை பொறுத்த வரைக்கும் இருக்கும். இதை வேறு எப்படி காணலாமண்டா, வைப்பிலிட்ட தொகையை 100% என்று எடுத்துக்கொண்டோம்டா அந்த வைப்பிலிட்ட தொகைந்த 10% வட்டியாக கிடைக்கும். ஸோ ஒரு வருடத்துக்கு பிறகு என்ற கணக்கு எத்தனை சதவீதமாக மாறும்? 110% மாறும். கொஞ்சம் சோட்டா செய்யலாம், ஆனால் கொஞ்சம் கடுமையாக இருக்கும். 2 லட்சத்தின் 110% ஒரு வருட கடைசியில், அந்த தொகை இந்த 110% அடுத்த வருட கடைசியில் என்று நீங்கள் கொஞ்சம் வேகமாக செய்யலாம். இது வேகமோ இது வேகமோன்னு நீங்கள் பார்த்தீங்களா, இது கணிகருவி அப்படியான கல்குலேட்டர் இருக்கிற சந்தர்ப்பத்தில் இல்லை கம்ப்யூட்டரில் போட்டு பார்க்கக்கூடிய சந்தர்ப்பத்தில் ஈஸியாக இருக்கலாம். ஆனால் எங்களுக்கு பொதுவாக இது வந்து வேலைப்பாடு கூடவா இருந்தாலும் எது எங்களுக்கு இலகுவானது? தயவுசெய்து கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக காணுங்கூடா. ஏனென்றால் சுருக்கல் தவறும் பெறாது, சுருக்கல்களும் இலகுவானதாக இருக்கும், கஷ்டப்பட்டு பெருக்க வேண்டியதாக இருக்காது. இது மோகன் 2 லட்சம் ரூபா காசை வங்கியில் வச்சு 2 வருஷத்துக்கு பிறகு வித்ட்ரோ பண்ணும்போது மோகனுக்கு கிடைக்கிற பணம் இங்கே இருக்குது. இதே வந்து மற்றாள் கமலன் ரூபா 2 லட்சத்தை கம்பெனியில் முதலிடுறார். ஸோ கமலன் கம்பெனியில் முதலிட்டாருண்டா, 2 லட்சம் ரூபா காசை கம்பெனியில் முதலிட்டாருண்டா அவருக்கு அந்த காசு எப்படி கன்வெர்ட் ஆகிடும்? காசுண்டே கணக்கில் வைக்க மாட்டாங்க. இங்கே வங்கியில் எப்படி பணம்ன்றது பணமண்டே கணக்கில் வச்ச மாதிரி கம்பெனியை பொறுத்த வரைக்கும் பணமாக கணக்கில் இடப்பட மாட்டுது. ஸோ கமலனுக்கு அங்கே எத்தனை பங்குகளை வாங்கலாம், கொள்வனவு செய்த பங்குகள். இது கமலன் தொடர்பான கதையை நாங்கள் கதைக்கிறோம். ஸோ நாங்கள் அதை வந்து நோட் பண்ணிக்கொள்வோம். கமலன் என்ன? கமலன்.
கமலன் தொடர்பான கதை. அவர் எத்தனை பங்குகளை வாங்கியிருக்கிறார்? பங்குகளின் எண்ணிக்கை. ஒரு பங்கு 40 ரூபா போய்க்க வாங்கினவர், அவர் அதுக்காக முதலிட்ட காசு ரூபா 2 லட்சம். 200,000த்தில் எத்தனை பங்குகளை வாங்கியிருக்கலாம்னா 200,000த்தில் எத்தனை 40 ரூபா எடுக்கலாமோ அத்தனை பங்குகளை வாங்கியிருப்பார். 200,000 40ஆல் பிரிப்போம். 5000 20ல் 5 முறை அங்கால இருக்கிற 3 சைபர் ஏறும். ஸோ இவரால் 5000 பங்குகளை வாங்கியிருக்க முடியும். 5000 பங்குகள். சரி, ஒரு பங்குக்கு ஒரு வருஷத்துக்கு 2 ரூபா 50. ஒரு வருஷத்துக்கு 2 ரூபா 50. அப்போ 2 வருஷத்துக்கும் வருஷம் முடிய 2 ரூபா 50 பங்கு லாபமாக கொடுப்பார். அப்போ இவருக்கு கிடைத்த 2 ஆண்டுகளுக்குமான பங்கு லாப வருமானத்தை வேகமாகவே கண்டுடலாம். 2 ஆண்டுகளுக்குமான பங்கு லாப வருமானம், பங்கு லாபம் ஒரு பங்குக்கு 2 ரூபா 50. அப்போ 5000 பங்கு வச்சிருக்கிறாருண்டா 5000 பங்குக்கு 2 ரூபா 50 சதம், 2 ரூபா 50 சதம் பங்கு லாபமாக கொடுப்பாங்க. இந்த தொகை இந்த 2 மடங்கா இருக்கும் மொத்த பங்கு லாபம். ஏன்? இவர் 2 வருஷத்துக்கு பிறகுதான் இங்குகளை விற்கிறார். ஸோ இதில் பெருக்கல் ஈஸியாக்கலாம். அப்படி 2.5 2ஆல் பெருக்கினா எவ்வளோடா? மனக்கணக்கில் பெருக்கினா 5, இல்லைன்னா 5.002 வரும். அந்த சைபர் சைபரை நீங்கள் விட வேண்டியிருக்கும். பெருக்கினா மொத்தமாக இவருக்கு பங்கு லாப வருமானமாக கிடைச்சது 25,000. ஆனால் இங்கே பங்கு லாப வருமானம் மட்டும்தான் கிடைக்குமோண்டா? இல்லை, வேறு ஒரு விதத்துலையும் இவர் வருமானம் எடுத்திருக்கார். அப்படின்னா வாங்கின பங்கை கொஞ்சம் விலை வச்சு வித்திருக்கிறார். ஒரு பங்கு 40 ரூபாய்க்கு படி வாங்கினவர் 45 ரூபா படி விற்கிறார். சரி, நீங்கள் ரெண்டு விதமாக காணலாம். இப்பவும் விற்று பெற்ற மொத்த பணத்தை கண்டுட்டும் போகலாம். நான் அப்படி இல்லாமல் நான் என்ன செய்கிறேன்னா லாபத்தை காண்றேன். ஒரு பங்குல இவர் எவ்வளவு லாபம் வச்சார்? 40 ரூபாய்க்கு வாங்கின பொருளை 2 வருஷம் கழிச்சு விற்றாலும் 5 ரூபா லாபம் கிடைச்சிருக்கு. ஒரு பங்கை விற்பனை செய்வதன் மூலம் இவருக்கு 5 ரூபா லாபம் கிடைச்சிருக்கு. சரி, இது ஒரு வருஷத்துக்கு 5 ரூபாவா இல்லை மொத்தமாக இவருக்கு இந்த வாங்கி விற்கிறதால 5 ரூபாவா? வாங்கி விற்கிறதால 5 ரூபா. சில இடங்களில் நான் கவனித்த விடயங்களில் 10 ரூபாண்டு போட்டிருக்கு. அதாவது ஒரு வருஷத்துக்கு 5 ரூபா, அடுத்த வருஷத்துக்கு 5 ரூபா, 2 ஆண்டுன்றதுக்காண்டி இதை 2ஆல பெருக்கின சந்தர்ப்பங்களையும் நான் பார்த்தேன். அப்படியா? அப்படி இல்லை, ஒரு வருடத்துக்கு இல்லை, இது வாங்கி விற்கிறதுக்கு. அப்போ மொத்த அந்த மாதிரி கிடைக்கிற லாபத்தை நாங்கள் சொல்லுவோம் மூலதன லாபம். மூலதன லாபத்தை நான் நேரடியாக வாரன். 5 ரூபா வீதம் 5000 பங்குகளுக்கும் கிடைச்சிருக்கும். அதுவும் எவ்வளோ வரப்போகுது? ஏற்கனவே பெருக்கின பெருக்கம் தான். 5 ரூபா வீதம் 5000 பங்குகளுக்கும் அதுவும் ஒரு 25,000 ரூபா மொத்த மூலதன லாபமாக கிடைச்சிருக்கும். ஸோ இவருக்கு இப்போ கிடைத்த மொத்த பணம், அதாவது கமலநட்டை இருக்கிற மொத்த பணம் எவ்வளவு? விற்கும்போது என்ன கிடைச்சிருக்கும்? அவர் போட்ட காசு கிடைச்சிருக்கும். அவர் போட்ட காசு எவ்வளவு? 2 லட்சம் ரூபா அவர் போட்டவர். இல்லை விற்று பெற்ற மொத்த பணம் வந்து அது 45 ரூபா வீதம் 2 லட்சத்து ரூபா பார்த்துருந்தீங்கன்னா 2,25,000 ரூபான்னு வந்திருக்கும். இந்த 25,000 ரூபா மூலதன லாபமும் சேர்ந்தே வந்திருக்கும். அதை விட பங்கு லாப வருமானமாக ஒரு 25,000 ரூபா. அப்போ மொத்தமாக கமலநட்டை இருக்கிற இப்போ இருக்கிற காசு எவ்வளவு? 2,50,000 ரூபா பணம் வந்து கமலனுக்கு கிடைச்சிருக்கும். கமலன்கிட்ட 2,50,000 ரூபா பணம் கிடைச்சிருக்கும். இப்போ வங்கியில் வைப்பிலிட்டவருக்கு எவ்வளோ கிடைச்சது? மோகனுக்கு எவ்வளோ 2 வருஷத்துக்கு பிறகு காசாக இருந்தது? 2,42,000. கமலனுக்கு 2,50,000. ஆகவே கேட்கப்பட்ட கேள்விக்கு போவோம். கேட்கப்பட்ட கேள்வியை தெளிவாக பார்க்கலாம். மோகனிடம் உள்ள பணத்திலும் பார்க்க ரூபாய் 8,000 கூடுதலாக இருக்கின்றது காரணங்களுடன் காட்டுக. மேலே செஞ்சமே அவ்வளோதான் காரணம். ஸோ எவ்வளவு கூடுதலாக உள்ளது? கமலனிடம் கூடுதலாக இருக்கு. கமலனிடம் கூடுதலாக உள்ள பணம் நீங்கள் முழுசாக எழுதுங்க பிள்ளைகளா, நான் எழுதுகிற மாதிரி எழுதாங்க. கமலனிடம் கூடுதலாக எவ்வளோ இருக்குண்டா வித்தியாசத்தை காணணும். கமலனிட்ட தான் கூட இருக்குது. ஸோ மோகனிட்ட எவ்வளோ இருக்கோ அதை கழிச்சு விட்டால் எவ்வளோ கூடுதலாக இருக்குன்னு வரும். 2,50,000-லிருந்து இந்த கழித்தலுக்கு கீழே கீழே எல்லாம் போட்டு கழிக்கணுமெண்டு இல்லை. இல்லை சார் எனக்கு கீழே போட்டு தான் கழிக்கணும்னா கீழே போட்டு காட்டுங்க. எவ்வளவு வித்தியாசம் என்று காட்டா ரூபா 8,000 கூடுதலாக இருக்குது அப்படின்னு வரும். கேட்கப்பட்ட கேள்விக்கு விட கொடுத்துட்டோம். இப்போ புள்ளி திட்டத்தை ஒருக்கா பார்ப்போம். முதலாவது வந்து மோகன் பெற்ற முதலாம் ஆண்டு வட்டியை காண்றதுக்கு ஒரு மார்க்ஸ். ரெண்டாவது மோகனுக்கு கிடைத்த ரெண்டாம் ஆண்டு வட்டியை காண்றதுக்கு திரும்ப ஒரு மார்க்ஸ். இந்த 2 ஆண்டுகளுக்கும் கிடைத்த மொத்த பணத்தை வந்து கூட்டணும் அப்படின்றதுக்கு ஒரு மார்க்ஸ். நீங்கள் வேறு மாதிரியும் காட்டியிருக்கலாம். கூட்டணும்ன்றதுக்கு ஒரு மார்க்ஸ், கூட்டி வர்ற விடைக்கு ஒரு மார்க்ஸுமா 2 மார்க்ஸ். இந்த குறித்த மோகனுக்கு கிடைக்கிற மொத்த பணத்தை காண்றதுக்கு மொத்தமாக 4 மார்க்ஸ். இப்போ கமலனுக்கு வருவோம். கமலன் வந்து பங்கு சந்தையில் முதலிட்டவர். கமலனுக்கு வாங்கிய பங்குகள் இந்த எண்ணிக்கையை காண்றதுக்கு ஒரு மார்க்ஸ். 40ஆல் பிரிக்கணும் அப்படின்றது தான் விஷயம். 40ஆல் பிரிக்கணும்ன்றதுக்கே மார்க்ஸ் கிடைக்குது. அதே மாதிரி கமலனன் ஒரு வருஷத்தில் கிடைத்த பங்கு லாபத்தை கண்டு தான் ஸ்கீமின் படி போகுது. ஒரு வருடத்தில் கிடைத்த பங்கு லாபத்தை கண்டு அதை 2 வருஷத்துக்கு திரும்ப 2ஆல் பெருக்கிறேன். நாங்கள் ஒரேடியாக செஞ்சுருக்கோம். அந்த அடிப்படையில் எங்களுக்கு 2.50ஆல் பெருக்கிறதுக்கு 2.50ஆல் பெருக்கிறதுக்கு ஒரு மார்க்ஸும், பிறகு 2ஆல் பெருக்கி மொத்த வட்டி கிடைக்கிறதுக்கு ஒரு மார்க்ஸுமா, சாரி மொத்த பங்கு லாபம் கிடைக்கிறதுக்கு ஒரு மார்க்ஸுமா, இந்த வரைக்கும் எங்களுக்கு 2 மார்க்ஸ் கிடைக்கும். இல்லை தனித்தனியாக தான் ஸ்கீமின் படி போட்டிருக்கு. அவர் விற்று பெற்ற பணம் என்று போட்டிருக்கு. நாங்கள் மூலதன லாபத்தை கண்டு போனோம். விற்று பெற்ற பணத்தை கண்டிருந்தாலும் ஒரு மார்க்ஸ், இல்லை மூலதன லாபத்தை கண்டிருந்தாலும் ஒரு மார்க்ஸ் வரும். பிறகு அதை வைத்துக்கொண்டு மோகனுக்கு கிடைத்த மொத்த 2 வருட முடிவில் மோகன்கிட்ட இருக்கிற மொத்த பணத்தை காண்றதுக்கு ஒரு மார்க்ஸ். இது ரெண்டையும் ஒப்பிட்டு மோகனிடம் கமலனிடம் எவ்வளவு பணம் கூடுதலாக இருக்கும் அப்படின்றதை காண்றதுக்கு ஒரு மார்க்ஸ். மிக இலகுவாக இந்த 10 மார்க்ஸையும் பெற்றிருக்கலாம். இதில் ஒரு பிரச்சனையும் இல்லை.
நானும் அப்படி தான் நினைக்கிறேன், நீங்களும் அப்படி தான் நினைக்கிறீங்க. 10க்கு எத்தனைன்றதை போட்டுக்கொள்ளுங்கடா.